போச்சு சேனல் இன்டர்வியூஸ்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் ஆக்சுவலா அவங்க ஃபேமிலிலாம் வந்து அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி வச்ச ட்ரிப் இது அதனால ஜெர்மனிக்கு போயிட்டாங்க அவங்க இவர் வந்து எங்களுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் போஸ்ட்போன் பண்ணி டிக்கெட்டை மாத்தி போட்டு அது ஆப்வியஸ்லி அது எத்தனையோ லாக்ஸ் ஆயிருக்கும் அந்த டிக்கெட்டை மாத்துறதுக்கு ஸோ நேற்று முன்னாடி தான் கிளம்பியிருக்காரு அதனால அவரால் இன்னைக்கு வர முடியல அதே மாதிரி மூணாவது ரமேஷர் வந்து கன்னியாகுமரியில் ஷூட்டிங்ல இருக்காரு அவரும் நேற்று வரைக்கும் எங்களுக்கு ப்ரொமோஷன்ல தான் இருந்தார் பிளஸ் பத்மேஷ் சாரும் வேற ஒரு படம் ஷூட்டிங்ல இருக்கிறதுனால அவரால் வந்து கலந்துக்க முடியல

ஃபர்ஸ்ட்டு மூவி இதுக்கு வந்து அவனுக்கு அதிகம் பண்ணி எப்படி சூஸ் பண்ணீங்க அதே மாதிரி பேசும்போது இந்த இந்த டீம் வந்து யார் வந்தாலும் ரொம்ப ரெஸ்பெக்ட்டாக ரொம்ப இருப்பாங்கன்னு இந்த படம் படத்துக்கு போவீங்க எப்படி தெரியாது பார்க்கலாம் நல்ல நினைக்கிறேன் ஹீரோயின் ஒரு கேள்வி சர்வையா சுதாகரனா இருந்தவங்க திடீர்னு அக்ஷரா ரெட்டியா மாத்தினதுக்கான காரணம் அஸ்ட்ராலஜில சொல்லிருக்காங்க இட் வாஸ் நாட் ரைட் ஃபார் மை டேட் ஆஃப் बर्थ இன் எவ்ரிதி சோ அந்த ஒரு ரீசன் காரண 2013 ல வந்து ரெவென்யூ இன்டெலிஜென்ஸும் சிபிஐயும் உங்க மேல ஒரு கம்பெனி இது கேஸ் ஒன் ஃபைல் பண்ணாங்க இட் இஸ் ரிகார்டிங் கோல்ஸ் மார்க்கிங் அந்த கேஸோட நிலைமை என்னவா இருக்கு

இனிமே இனிமேல் நான் பண்ண போகிற படங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பீங்கன்னு நம்புகிறேன் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஷன் வந்து அஜித் சாரோட ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணுறதுனால இவ்வளோ பேர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அண்ட் அந்த ரோலுக்கு அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு அதுக்கு ஐ ஃபார் எவர் கிரேட்ஃபுல் அண்ட் கண்டிப்பாக அஜித் சரோட பேச மறுபடியும் வாய்ப்பு கிடைச்சா ஐ வுட் டாக் நம்ம அவங்க எவ்வளோ பிஸியான பீப்புள் இல்லையா அது இன்னும் அவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிற இடத்த நமக்கு இல்லை ஸோ யா தேங்க்யூ சார் பொதுவாக எல்லா படத்தோட ட்ரைலர்லையும் பின்னாடி

அதுதான் சார் சொல்லுங்க அதனாலதான் உங்களுக்கு இந்த படமாக என்ஜாய் பண்ணுவீங்க நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க நட்டி சார் நீங்க இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸே கதை சொல்ல வந்தாலே அது இல்லாமல் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவீங்க அப்படி இருந்தால் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன கதைக்காலம் சார் அது ஒரு விஷயத்தை சொல்லுவேன் சார் நான் பேசும்போதே கூட சொன்னேன் அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்க அவங்க குழந்தைங்க மேலே ரொம்ப அதிக பாசம் வச்சுக்கிறாங்க ஏன்னா எனக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கல என் பிள்ளைகளுக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த அந்த அன்பு நம்ம அந்த சுதந்திரம் நம்ம அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும் அது நம்மளுடைய கடமை ஆனால் அது கட்டுப்பாடற்ற சுதந்திரமா மாறும்போது பல ஆபத்துகளுக்கு வழிவகுக்குது அது நடக்கிற கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு கூடிய ஒரு விஷயத்த ஒரு த்ரில்லர் மூலமா இந்த ஸ்கிரீன் பிளே பண்ணி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தான் இந்த கதை நான் உடனே சரின்னு சொன்னேன் சார் ஏன்னா இது வந்து இட்ஸ் அ மஸ்ட் ஃபில் டு பி சீன் சார் ஏன்னா இன்னைக்கு சொசைட்டில இருக்க ப்ராப்ளம் இருக்கு இல்லையா அது அதுல அதுல தெரியுது ஸோ அதனால அதை நம்ம திருத்திக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு நமக்கு அது கிடைக்கும் நிறைய இனிமேல் அடுத்தது நிறைய பண்ணுவீங்க சார் அஜென்ட் செப்ப என்ன ரோல் வந்தாலும் பண்ணலாம் சார் அது ஒரு தப்பைஸ் அது போலீசா இருக்கலாம் ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கலாம் என்னவா இருந்தாலும் ஆனால் அனா அந்த கதை அந்த கதா அதுக்கான அதானே கரெக்டாக கரெக்டா கொடுக்கும்போது நம்ம பண்றதுல வந்து நல்லதாనే சார் தப்ப இல்ல சார் மேடம் மேடம் நீ வந்து பிஸ் ஆ இல்ல வந்து உங்களுக்கு தெரியும் நீ வந்து இவ்வளவு தான எவ்வளவு நாளுக்கு அப்புறம் இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் இவ்வளவு லேட்டானதுக்கு காரணம் என்ன இல்லை சார் ஃபஸ்ட் வந்து ஸ்டடீஸ் முடிக்கணும்னு சொல்லி அம்மா இது பண்ணியிருந்தாங்க ஸோ ஸ்டடீஸ் முடிச்சாச்சு அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் அதுக்கப்புறம் வந்து பியூட்டி பேஜன்ஸ் மியூனி மூணு பியூட்டி பேஜன்ட்ஸ் போயிருப்பேன் எனக்கு நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல் ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிக்பாஸ் போயிருந்தேன் பிக்பாஸ்லேருந்து வெளியில் வந்த உடனே அம்மாவுக்கு வந்துட்டு வந்த உடனே இல்லை பிக்பாஸ் போயிருக்கும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை வந்த பிறகு ஷி வாஸ் ஹாஸ்பிட்டலைஸ் எனக்கு வந்து அந்த டைம் அவங்க கூட டெடிகேட் பண்ணது ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு அண்ட் இன்னும் எனக்கு டைம் கிடைச்சது அம்மா கூட இருந்துருப்பேன் எனக்கு ஒர்க் எல்லாம் பெரிய இம்பார்ட்டன்லாம் கிடையாது ஸோ அதுக்கப்புறம் அம்மா இல்லாதப்ப கூட வந்துட்டு ஓகே அம்மா இல்லை என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியுமா இதுக்கு மேலே வேண்டா இண்டஸ்ட்ரியே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அம்மா தான் இந்த மூவி வந்துட்டு அவங்க ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி டீம் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு அதனால தான் இது பண்ணுங்க

நான் அது கொடுக்க வேண்டி வரும் ஸோ அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது ரெண்டாவது சில கதைகள் எனக்கு சரியாக பண்ணல இது சரியாக ஆகுமா ஆகாதான்னு டவுட் இருந்தது அதனால் நான் அதை அவாய்ட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணி வச்சுருக்கேன் சார் அப்புறம் காஃபி செட்டை போட்டாலே உங்களுக்கு ஹீரோயின் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய படத்தில் ஹீரோயின் போட மாட்டாங்க இதில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது ஹீரோயின் இதில் எனக்கு ஹீரோயின் கிடையாது சார் இதில் எனக்கு சார் ஹீரோயின் கதை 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 டிமாண்ட் பண்ண தான் சார் ஹீரோயின் அதில் வருவாங்க அதனால் அது ஒன்றும் பெரிய அது ஒரு கஷ்டமாகவும் தெரியல அது ஒரு இதுவாகவும் இல்லை எனக்கு

எனக்கு வந்து அவர் வேற மாதிரி பாத்துட்டு நிக்க வேண்டாம்னு சொல்லுவீங்க எனக்கு தெரிஞ்ச இப்போ காலம் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா நீங்க சொல்றது மேபி பல வருஷம் முன்னாடி மாதிரி தோணுது ஸோ அப்போ நீங்க வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க அண்ட் அந்த கேரக்டருக்கு அவங்க ஏத்தவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க பண்ணிருப்பாங்க பட் இப்போ ஐ டோன்ட் திங்க் ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல அண்ட் ஈவன் இஃப் யூ டூ சம்திங் லைக் தட் ஐ டோன்ட் திங்க் மக்கள் அதை ஏத்துப்பாங்க அண்ட் தட் டசன்ட் சீம் வெரி ரைட் இஸ் வெல்